மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் மனதில் இருக்கிறத புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கிறதே யாருக்கும் புரியாது. இவர்களுக்கு ப வெளிப்படுத்துறது ப கொஞ்சம்னா வெளிப்படுத்தாதது ரொம்ப நிறையா. குரு பார்க்க போகிறார். பத்த குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கும் பொழுது எங்க அப்பா நல்லா வளர்த்திருந்தா, எனக்கு மட்டும் இதெல்லாம் பண்ணியிருந்தா, இதெல்லாம் சும்மா சார், அதெல்லாம் கேட்காதீங்க. வேகமாக எழுந்து ஓடுபவர்கள், சூரியனுக்கு முன் எழுபவர்கள் சூரியனே ஜெயிக்கிறார். பன்னிரெண்டு என்பது அயன சயனஸ்தானம், உறக்கம், டிப்ரெஷன் போன்றவற்றை குரு பார்க்கிறார். சில பேர் எதுக்குன்னே தெரியாம சு சும்மாவே டிப்ரெஷனாக சுத்தினே இருப்பான். வாழ்க்கையிலே இணையம் எனும் பணைய கைதியாகி விட்டோம். அதெல்லாம் சரி பண்றார் மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்து உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் மனதில் இருக்கிறத புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவர்கள் என்ன நினைக்கிறாங்கிறதே யாருக்கும் புரியாது. இவர்களுக்கு ப வெளிப்படுத்துறது ப கொஞ்சம்னா வெளிப்படுத்தாதது ரொம்ப நிறையா. மனதிற்குள் நிறைய வச்சிருக்கிறது தான் மனத மகர ராசிக்காரங்களோட ஸ்பெஷல். அது மாதிரி சொல்லாமலே சாதிப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதையுமே மனசுல வெளியே தெரியவே தெரியாது. ரொம்ப எக்ஸ்போசிவ் கிடையாது. மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டிலே ராகு, மூன்றிலே சனி, அதே மாதிரி ஆறாம் இடத்திலே குரு. பனிரெண்டுக்குடைய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜ யோகம். அடே அப்பா, விபரீத ராஜயோகம் வந்தா என்ன ஆகும்? பத்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். பத்த குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கும் பொழுது தொழில் எது எதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புகள் எல்லாம், புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரப்போகிறது. தொழிலுக்கான வாய்ப்புகள். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழில் ஒரு அதற்கான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல, ஒரு இன்வெஸ்டர் எனக்கு கிடைக்கல, இது மட்டும் நடந்ததுன்னா என்னால் இந்த தொழிலை பண்ண முடியும் என்றால் அதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது குரு பகவானுடைய அருளால். வாழ்வில் இந்த தொழில் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய நேரங்களிலே நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஒரு வீட் நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, என் மேலே கோபம் கூட படுங்க, ஆனால் உண்மையை சொல்லுகிறேன். ஒரு வீட்டின் கௌரவம் என்பது எதில் இருக்கிறது? ஒரு வீட்டின் கௌரவம், ஒரு வீட்டின் கௌரவம் என்பது ஒரு ஆண் சம்பாதிப்பதில் இருக்கிறது, அல்லது ஒரு பெண் சம்பாதிப்பதில் இருக்கிறது.
சம்பாதிக்காமல் இருந்தால் என்ன ஆகும்? சம்பாதிக்காமல் இருந்தால் வறுமை வந்து சேரும். சம்பாதிச்சா என்ன ஆகும்? இருக்கிற வலிமையெல்லாம் போயிடும். இருக்கிற வறுமையெல்லாம், வறுமையை ஒழிக்கின்ற சக்தி, வறுமை எனும் இருட்டை ஒழிக்கின்ற நெருப்பு, என்ன சொல்லுது, தீப்பந்தம் எது? உழைப்பு. அந்த உழைப்பை குரு பகவான் பார்க்கும் பொழுது, சார் நான் அடிக்கடி சொல்வேன், யாரையுமே உங்க வேலையை கிண்டல் பண்ண அலோவ் பண்ணாதீங்க. Don't allow any one to. உங்க வேலையை கிண்டல் பண்ண அலோவ் பண்ணாதீங்க. அதை மனதில் எழுதிக்கோங்க. உனக்கு என்னப்பா நீ ஜாலியா இருக்க என்று எவராவது சொன்னாங்கன்னா அவனை பிளாக் பண்ணிடுங்க. அவன்லாம் நமக்கு தேவையில்லை. ஹலோ சிந்து, எப்படி இருக்க? சொல்டா, என்ன விஷயம்? இல்லை சும்மா தான் ஃபோன் பண்ணேன், சும்மா தான் ஃபோன் பண்ணேன், என்கிட்ட பேசாதன்னு கட் பண்ணிடுங்க. சும்மா யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணக்கூடாது. அப்படின்னா அவன் உங்களை சும்மா இருக்கேன்னு நினச்சிருக்கான், அதனால தான் அப்படி ஃபோன் பண்ணுறான். சும்மா இருக்கேன், நீ சும்மா தானே இருக்கேன்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்க பதில் சொல்லாதீங்க. குரு பகவான் பத்தை பார்க்கும் பொழுது ஆக்டிவான நண்பர்களை உருவாக்குகிறார்கள். சார் ஜிம் போகிறவங்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவங்களோட என்விரான்மெண்ட் ஃபுல்லாக ஜிம் போகிறவங்களாவே இருப்பாங்க. அப்போது குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தி என்பது ஏற்படுகிறது. யாரெல்லாம் காலைல எந்திரிச்சு வேலை பார்க்குறோன்னு, சார் நான் அடிக்கடி சொல்கிற கதை, ரொம்ப நாள் முன்னாடி சொன்னது, பழைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு தெரியும், இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது, அவர்களுக்காக இன்னொரு தடவை சொல்கிறேன். ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே, நான் ரொம்ப பிடிச்ச கதை எனக்கு இது. ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு சிங்கமும் இருந்ததாம், ஒரு மானும் இருந்ததாம். இந்த சிங்கம் எந்திரிச்சு இந்த மானை கடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னா அந்த சிங்கம் அன்னைக்கு உயிரோடு இருக்கலாம். இந்த மான் சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு ஓடிருச்சுன்னா இந்த மான் இன்னைக்கு உயிரோடு இருக்கலாம். பிரச்சனை அஞ்சு காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சிங்கம் ஓடிடும், வந்து மானை பிடிக்கணும், அப்பதான் மானை பிடிக்க முடியும். ஆனால் சிங்கம் வர்றதுக்கு அஞ்சு மணிக்கு முன்னாடி நாலு ஐம்பத்தஞ்சுக்கு எந்திரிச்சு ஓடிருச்சுன்னா மான் உயிரோடு இருக்கலாம். பிரச்சனை நீங்கள் மானா சிங்கமாங்கிறது இல்லை, நாலு ஐம்பத்தஞ்சுக்கு எந்திரிச்சு ஓடுனீங்களா இல்லையாங்கிறது தான் கதை. அவ்வளோதான், சிம்பிள். சும்மா கதை சொல்லுவாங்க, என்னை மட்டும் எங்கள் அப்பா நல்லா வளர்த்திருந்தா, எனக்கு மட்டும் இதெல்லாம் பண்ணியிருந்தா, ஏன்னா சும்மா சார் அதெல்லாம் கேட்காதீங்க. வேகமாக எழுந்து ஓடுபவர்கள், சூரியனுக்கு முன் எழுபவர்கள் சூரியனே ஜெயிக்கிறார்கள். எந்திரிக்கும் போதே ஜெயிக்கணும்னு எந்திரிக்கணும், துள்ளி குதிச்சு எந்திரிக்கணும். எத்தனை பேர் இப்படி எந்திரிக்கிறோங்கிறத உங்களை நீங்களே கேளுங்க. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது, பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் ஒரு உத்வேகம். நைட்டு படுக்கும் போதே நினச்சிக்கிட்டே படுக்கணும், நாளை காலையில் இதெல்லாம் செய்வேன், நான் செய்வேன், நான் இப்போ அப்படி நினச்சிட்டு படுக்கணும். குரு பகவான் அடுத்து என்ன பார்க்கிறார்? மகர ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது அயன சயனஸ்தானம், உறக்கம், டிப்ரெஷன் போன்றவற்றை குரு பார்க்கிறார். சில பேர் எதுக்குன்னே தெரியாம சு சும்மாவே டிப்ரெஷனாக சுற்றினே இருப்பான், எதுக்குன்னே தெரியாது, கோமாவே இருப்பான், என்னன்னே தெரியாது, டிப்ரெஷன், ஓவர்லோடு.
ஸோ ஒரு ஒரு குழந்தைய நம்ம காலைல சாயந்தரம் எந்திரிச்சு என்னென்ன பண்ணுறோம்? வந்தோடனே வந்த உடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் ஜெர்மன் கிளாஸ் போகணும், அப்புறம் கராத்தே கிளாஸ் போகணும், அப்புறம் குங்பு கிளாஸ் போகணும், அப்புறம் நீச்சல் கிளாஸ் போகணும், அப்புறம் டியூஷன் போகணும், அப்புறம் ஹோம்ஒர்க் எழுதிட்டு நைட்டு படுத்துக்கணும். Very good. கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம்? நியாயம். நம்ம வந்து இவ்வளோ படிப்பு நான் சொல்லித்தரேன், உங்களை யார் சார் இதெல்லாம் சொல்லித்தர சொன்னா? நீங்கள் ஜெர்மன் படித்தா இப்போ பெரிய ஆஃபீஸராக இருக்கீங்க, நீங்கள் இப்போ ஜெர்மன் படித்தா அவ்வளோ பெரிய அதிகாரியாக இருக்கீங்க. இல்லை இல்லை, நீங்கள் ஜாலியாக படிச்சீங்க, அதனால் நல்லா இருக்கீங்க. நாம் பிள்ளைகளை பிள்ளைகளாக இருக்கிற பாவம் மகர ராசிக்கார குழந்தைகள் எல்லாம் தத்தளிக்கிறது. காரணம், பன்னிரெண்டாம் வீட்டை குரு பார்த்து உங்களுக்கு இதுலேருந்து விமோச்சனம் தருகிறார். அப்பாடா, நமக்கு ஒரு மாதம் டியூஷன் இல்லை, என்னமோ ஜெயிலேருந்து விடுதலையான மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் அப்போது நம்ம எவ்வளோ துன்புறுத்துறோங்கிறத பாருங்கள். இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இது பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு இந்த கதினா சில பேர் கார்பரேட்டில் நம்ம காயம்லாம் அந்த மாதிரி தான் சொல்லலாம். வீட்டுக்கு போயிட்டு ஆ ஆமாம் அப்படிதான், ஆ சொல்லுங்கள், ஆ பெருமை அதே தான் அதே தான் வரணும், ஆ இது என்ன, அவன் ஒய்ஃபு மூஞ்சியே பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்கன்னு ரொம்ப நேரம் கேட்பாங்க. இந்த அந்த பச்சை கலர் சட்னி நல்லா இருந்ததா? அதுதானே, ஆமாம் ஆமாம் கரெக்டு, நீ சொன்ன மாதிரியே போட்டுரு, ஆமாம் கரெக்டு. எவ்வளவு இப்படி ஆயிட்டோம் பார்த்தீங்களா கோபால். இந்த பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்த்து இதெல்லாம் சரி பண்றார். வாழ்க்கையிலே இணையம் எனும் பணைய கைதியாகி விட்டோம், அதெல்லாம் சரி பண்றார் மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்து ரெண்டாம் இடத்திலே ராகு. நம்ம சும்மாவே நல்லா படிப்போம், இதுல ராகு வேற. அதை குரு பார்த்து குரு சண்டால யோகத்தை தருகிறார். அதனால ஒரு மைனஸ் பிளஸ்ஸா மாறிடுச்சு. வெறும் ராகு மட்டும் இருந்திருந்தா நம்ம படிச்சு படிச்சிருக்க போறதில்ல. ராகுவை குரு பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்கி விட்டார். இனிமே பயங்கரமா படிப்பீங்க. என்னது நீலாம் இவ்வளோ பெருசா படிச்சிட்டியா, எப்படி ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தீங்க, எப்படி ஆச்சரியமா இருக்கு என்று நினைக்கும் அளவுக்கு படிப்பில் மிகப்பெரிய உயரத்தையெல்லாம் தொடுவீர்கள். மகர ராசிக்காரர்கள் மகத்தான பெருமைகளையும் சிறப்பையும் அடைய போகிறீர்கள். நல்லா தூங்க போறீங்க, செல்போன்லேருந்து விடுதலையாக போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. இதை விட வேற என்ன வேணும்? ஹாப்பியா இருங்க. இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.